அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இங்கே வந்து எல்லா தரப்பு மக்களும் இப்போ சூட்சமத்தில் வந்திருக்கீங்க. ஆன்மீகம் அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆன்மீகம்னா என்ன, என்ன நிலை அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு புரியாத நிலை, புரிந்து கொண்ட மாதிரி ஒரு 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 நிலைக்குள்ளே இருந்து பயணிக்கின்ற நிலை. ஆன்மீகம்னா என்னன்னா, சில ம மக்கள் என்ன செய்தாங்க, பொங்கல் வச்சு சில விஷயங்கள் செய்து அரோகரா போட்டு ஆட்டம் போடுற நிலை ஒரு ஆன்மீகம்னு ஒரு சாரர். இறைய போய் வணங்கி தன் குலதெய்வ நிலைகளை எல்லாம் வணங்கி அவங்கிட்ட எனக்கு இருக்கக்கூடிய இடரை போக்குங்க, இன்னலை போக்குங்க, துன்பத்தை போக்குங்க, துயரத்தை போக்குங்க, நல்ல வசதியை கொடுங்க, செல்வத்தை கொடுங்க, நோய் நொடி இல்லாமல் எங்களை வாழ வைங்க அப்படின்னு வணங்கி நிற்கிறத ஒரு சாரர் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லுதாங்க. இன்னும் சிலரோ வந்து பலிமுறைகளை எல்லாம் கொடுத்து அந்த கோபம் கொண்ட ஆற்றல் கொண்ட தேவதைகளை வணங்கி நிற்கின்ற நிலை, அது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. எத்தனையோ பேர் ஆன்மீகம் அப்படிங்கிற நிலைக்குள்ள எத்தனையோ அவரவர்களோட எண்ண நிலைகளுக்கேற்ப சில பேர் நான் இறைவன்கிட்ட இறைவனுக்கு எதுவும் கொடுக்கவே மாட்டேன், இறைவன் வந்து யார்கிட்டையும் வாங்க போகிறது கிடையாது, போகிற போக்கில் வணங்கி நின்றுட்டு போவேன், நான் யாசித்து நிற்ப உங்களுக்கு கொடுப்பேன், இறைவனுக்குன்னு தனியாக என்ன, அவர் என்ன பாட விஷயம் கேட்காரா, தேன விஷயம் கேட்காரா, மாலை மரியாதை கேட்காரா, பக்கட்டான விஷயங்கள் கேட்காரா அப்படின்னு செல்லத மானிடர்கள் ஒரு ஆன்மீகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட நிலைகளில் ஆன்மீகம் ஆன்மீகம் அப்படின்னு நினைக்கிட்டு இருக்காங்க. சில மாந்தர்கள் என்ன பண்ணுதாங்க, தான் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தான் செய்யக்கூடிய வட்டி வசூல், அத்தகைய கொலை, திருட்டு போன்ற விஷயங்களில் வரக்கூடிய தனத்தை வந்து உண்டியலிலே போய் படைத்து விட்டு, இறைவா உன்னுடைய பங்கிற்கு உண்டான விஷயங்களை உனக்கு கொடுத்தாய் விட்டு நீ கண்ணை மூடிக்கொண்டிரு, நான் என் தவறை நான் செய்வேன், அடுத்தவனை கெடுப்பேன், அடுத்தவன் சொத்தை பிடுங்குவேன், துட்டு கொடுத்தா எவனையும் அடிப்பேன் அப்படிங்கிற நிலையில் ஒரு ஆன்மீகம் நக நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வெளியே பார்த்தா காவி வேட்டி கட்டிக்கிட்டாங்க, ருத்ராட்சம் போட்டுக்கிட்டாங்க, ஆனால் எல்லா திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு ஆன்மீகவாதி. அவங்களுக்கு நான் கடவுளுக்கு கொடுத்தாச்சு, அவருக்கு உண்டான பங்கை வந்து உண்டியல்ல செலுத்தியாச்சு அப்படின்னு ஒரு ஆன்மீகவாதி.
வியாபாரம் அப்படிங்கிற பெயரில் அடுத்தவங்களை நசுக்கி கலப்பட நிலைகளையெல்லாம் பிஸ்னஸ் டெக்னிக்கல்னு சொல்லுதாங்க. இப்போ அந்த என்னது வியாபார நுணுக்கம் அப்படின்னு சொல்லி, இந்த பொருளில் இந்த பொ பொருளை போட்டால் வெளியே தெரியாது, இந்த பொருளில் இதை போட்டால் கலப்படம் பண்ணால் வெளியே தெரியாது அப்படின்னு கவர்ச்சியான நிலைகளை அது மேலே வந்து சுற்றி விற்று மக்களோட அத்தகைய உடல்நிலைகள் எத்தகைய சீர்கெட்ட நிலைக்கு குழந்தைகளோட நிலைகள் சென்றாலும் கூட பரவாயில்லை அப்படின்னு அதில் பொருளீட்டி, ஊர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, எங்கேயோ ஒண்டி உண்டியில் ஒண்டி மொத்தமாக கொண்டி போட்டு அவன் வேலையை அவன் பானைக்கு பார்த்துக்கிட்டு இருப்பான். அது ஒரு ஆன்மீகம். எத்தனையோ நிலைகளில் சம்பாத்தியம் பண்ணி தப்பான தவறான நிலைகளெல்லாம் சம்பாத்தியம் பண்ணி செஞ்சு யாருக்கும் அஞ்சு பைசா கூட கொடுக்காம, பசின்னு வந்தால் கூட கண்டுக்கிடாம அது அவனோட கர்ம நிலை அப்படின்னு ஒதுங்கி சென்று தன்னுடைய சேமிப்பு நிலைகளில் மட்டும் கவனம் வைத்து, சில பேர் பட்டினி கிடந்து கூட சேர்க்காங்க. எல்லாம் முடிச்சுட்டு எல்லா பேரம் பேத்திகள் வரைக்கும் எங்கேயும் நெருடல் இல்லாமல் சேர்த்து வச்சுட்டு அவங்க அவங்க நினைக்கிறது என்னென்னா, பேங்க்கில் பேலன்ஸ் இருந்தால் எல்லாம் சரியாயிரும், எதிர்காலத்தில் அவங்கள பார்த்துக்கிடும் அப்படிங்கிற ஒரு சின்ன குறுகிய வட்டத்துக்குள்ளே. ஏன் நோய் வந்து போயிட்டா, நொடி வந்து போயிட்டா, பேய் அடித்து போயிட்டா, பிசாசு அடித்து போயிட்டா, இந்த நோய் தான் எத்தனையோ நோய்கள் வருத, விபத்து வருத, பூகம்பம் வருத, சுனாமி வருத, இதில் இருந்து அவங்க தப்பிக்க வேண்டாமா? பேலன்ஸு வச்சுருந்தா போதுமா, அவங்க வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணிருமா அப்படின்னு சிந்தை கிடையாது. அவன் புத்தி கெட்டு போவானே, தரம் கெட்டு போவானே, நிலை கெட்டு போவானே. நம்ம அப்படி இருந்தால் அவனோட புத்தி எப்படி இருக்கும், அவனோடைய செயல்முறைகள் இருக்கும் எப்படி இருக்கும், அவனோட எண்ண நிலைகள் எப்படி இருக்கும், நம்ம அடுத்தவன்கிட்ட இருந்து பொருளை எடுக்கமே அவனோட பாவ நிலைகள் அவனை போய் சாராதா அப்படிங்கிற நிலைகளுக்கெல்லாம் போகாது. பேலன்ஸ் ஒன்று தான். அதாவது பேலன்ஸ்னால் பேங்க்கில் இருக்கக்கூடிய அத்தகைய தொகை, இல்லாட்டி இடமாவோ ஏதோ ஒன்று வாங்கிவிட்டு வாடகை நிலைகளோ எவனை கெடுத்தோ எப்படி கெடுத்தோ என்ன செஞ்சோ தர்ம நிலை அது வந்து செய்யக்கூடிய நிலைகள், அது தவறு கிடையாது. ஆனால் தர்மத்தின் வழியில் செல்லாது சேர்த்து வைத்து சன் சந்தர்களை காப்பதாக அவர்கள் ஏதோ இறைவனையே ஏமாற்றி விட்டோம், இறைவனுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, போக பேங்கில் போட்டு வச்சாச்சு, இது போக வெளிநாட்டில் வேற போட்டு வைக்காங்க, அது என்னடா கண்ணுக்கு தெரியாமல் போட்டு வைக்காங்களாம். அந்த நிலைகளை எல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிய நீங்கள் நாட்டில் நடக்கிற நிகழ்வுகள், கண்ணுக்கு தெரியாத நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிய. காணாமல் போனவன் எவனை அந்த துட்டுக்கு உடையவன்னு தெரியாமல் போனவன் கூட இருக்காங்க. அப்படி தொகைகள் வந்து ஏகப்பட்ட வேற்று தேச நிலைகளில் உள்ள அந்த பெரிய நிதி நிறுவனங்களில் போய் பதுக்கி வச்சுருக்காங்க. அது யார் யார் காசுன்னே தெரியாமல் அலையுதாங்க. ஏன்னா அவன் இருந்தால் தானே போய் வாங்க, வாரிசு இருக்காது, ஒன்றும் இருக்காது, குளங்கோத்திரம் எதுவும் இல்லாமல் போய் சேர்ந்துட்டு அதை போய் யார் வாங்குவா? அதை எடுக்க முடியாத நிலையில் வாரிசு நிலைகள் இருந்து அதை கூட திருப்பி போய் பெற முடியாத நிலைகளில் சேர்த்து வச்சு போயிருக்காங்க. இப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு ஆன்மீக நிலை.
தங்குற கூ கூரையெல்லாம் போட்டு கொடுத்தாங்க கோயிலுக்கு. அப்போ என்ன கடவுள் ஏமாந்து போயிட்டாரா? எல்லா விஷயமும் செஞ்சாங்க. இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அப்படி நிலைகளை செஞ்சு அது ஆன்மீகம். நான் போட்டாச்சு, அங்கே தங்க கூரை போட்டாச்சு, எல்லாம் அடுத்த அடுத்தவனை கெடுத்து விற்ற காசு, அடுத்தவனை போய் மதிமயக்கி அவனோட மன மனத்தை மயக்கி அவன் மாற்றுப்பாதைகளில் வேற்றுப்பாதைகளில் கவர்ச்சியான அத்தகைய மது எனும் நிலைகளை புகுத்தி அது அந்த வேற்று நிலைகளில் செஞ்சு எடுத்த காசை கொண்டு தங்க கவசம் போட்டான்னா, அவன் தகர கவசம் போட்டான்னா, பித்தாள கவசம் போட்டான்னா இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் செஞ்ச நிலையை பிரபஞ்சம் வந்து கணிச்சு வச்சு இப்போ ஓட விட்டுட்டு நாடு நாடாக தெரு தெருவாக ஓடிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அப்படியெல்லாம் அது இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப சொல்லலாம். அது ஒரு ஆன்மீகம். இப்படி ஆன்மீகம் அப்படிங்கிறத நிலையில திருட்டு எல்லா பாவங்களும் செஞ்சு சொத்தை சேர்த்து வச்சுட்டு கடைசியில் நான் இப்போ ஆன்மீகத்துக்கு வாரேன்னு அது ஏற்கனவே சித்த சபையில் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு வர்றது. ஒன்றுமே இல்லாத நிலையில், நான் உடம்பெல்லாம் தளர்ந்த நிலையில், நாடியெல்லாம் அடங்கிய நிலையில், நடக்கக்கூடியாத நிலையில் வந்து இப்போ சித்த சபையில் பார்த்தா, சித்த சபையில் வந்து நான் தொண்டு செய்தேன்னு வந்தால் சித்த சபை என்ன பண்ணும்? அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டியது வந்துடும். சித்த சபைக்கு தொண்டு செய்ய வரணும், சித்தர்களுக்கு தொண்டு செய்ய வரணும், ஆன்மீக தொண்டு செய்ய வரணும். ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கணும்னா நல்ல திடமாக இருக்கையில் இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கையில் இருக்கணும், காசு பணம் கையில் இருக்கையில் இருக்கணும். எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணிவிட்டு ஒரு காவி வேஷ்டியை கட்டிக்கிட்டு ஒரு ருத்ராட்ச மணியை வந்து அஞ்சு பைசா பத்து பைசா எல்லாம் பேரம்பேத்திகளுக்கு டெபாசிட் பண்ணிவிட்டு ஆன்மீக பணிக்குன்னு வர எல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சது, அமைதியாயிடுச்சுன்னு ஒரு பட்டையை போட்டுட்டு ஆன்மீகத்துக்கு வரோன்னு வராங்க சில பேர். ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரும் வராங்க. அப்போ என்ன கடவுள் என்ன கண்ணை மூடிக்கிட்டு இருப்பானா? நீ செஞ்சதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ கடைசியில் உன் காவி வேட்டியும் உன் பட்டையும் கொட்டையும் பார்த்துக்கிட்டு அவன் என்ன இங்கே இந்த முறையில் சொல்ல வேணாம் ஈனா வானாவா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இறைவன் என்ன இழிச்சவாயனா உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு ஏமாற்றிட்டோம் அப்படின்னு சில ஆன்மீகவாதிகள். இப்படி இப்படி காரியத்தை சாதிக்கின்ற நிலைகளே உள்ள ஆன்மீகவாதி எத்தனையோ முறைகள் இருக்குது. ஆன்ம ஈகம் அப்படிங்கிறதுனா ஆன்மாக்குள்ள ஈகைத்தன்மை, கொடுக்கும் பண்பு, கருணை, அன்பு வடிவங்க தான் அந்த ஆன்ம ஈகம்னு பேர் வச்சுருக்காங்க. ஆன்மா வந்து ஈகைப்படுது, கருணைப்படுது, அன்புப்படுதல் அப்படிங்கிற விஷயம் அந்த நிலைக்குள்ளே இருக்கணும். அது நல்லா திடமாக இருக்கையிலையும் எல்லா உயிர்களும் நம்ம உயிர் மாறி, நம்ம குழந்தைய நம்ம எவ்வளவு பாசமாக வச்சுருக்காங்களோ அதே மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைகளில் உள்ளவங்களும் வேற்று ஜாதி வேற்று ஜாதி மதங்களில் உள்ளவங்களுக்கும் குழந்தை குழந்தை தான். நாய்க்குட்டிக்கும் அதோட குட்டி உயர்வு தான். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க அவங்க நிலைகளில் உள்ளையில அவங்கவங்க குழந்தைகள் வந்து உயர்வான குழந்தைகள், அவங்கவங்களுக்கு அந்தந்த நிலைகளுக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நம்ம குழந்தைகளை பார்க்க மாதிரியே பக்கத்து வீட்டு குழந்தைகளை பார்க்கது, அடுத்த ஊர் குழந்தைகளை பார்க்கது, அடுத்த தெரு குழந்தைகளை பார்க்கறதுன்னு அப்படி அந்த விரிவுபடுத்தணும், மனுஷை விசாலப்படுத்தணும். யார் கஷ்டப்பட்டாலும் அது இறைவனோட அம்சம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு கருணை உள்ளம் வேண்டும்.
அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். கருணைக்கு எப்படினாலும் செய்யலாம், அன்பு செய்து எப்படினாலும் செய்யலாம், பரிவு செய்யது எப்படினாலும் செய்யலாம். ஜீவராசிகள் மீது, மரம் செடிகள் மீது, அதாவது அக்ரிணை பொருள்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தோடு அது நம்ம கண்ணுக்கு தான் அக்ரிணை பொருள். அது இறையாற்றல் உள்ள எல்லா விஷயங்களும், கல் மண் காற்று எல்லாமே வந்து உயிருள்ள ஒரு விஷயங்கள். அதை நோண்டாமல், அதை தீண்டாமல், அதை தவறான வழியில் எடுத்து விற்காம, அதை அதை இடர் கொடுத்தாம, இன்னல் படுத்தாமல் இருக்குது. அதுவும் ஒரு ஆன்மீகன்னு, அது ஆன்மா ஈகைத்தன்மையோடு செய்யாத விஷயங்கள்லாம். எதிர்காலத்தில் வர்றவங்களுக்கு தண்ணி வேணும், காற்று வேணும், மாசுபடாமல் இருக்கணும் அப்படின்னு இயற்கையை நேசிக்கிறதும் ஒரு ஒரு சிறந்த விஷயங்கள் தான். ஜீவகாருண்யம்னு சொல்லக்கூட அத்தகைய நிலை. வாடிய பயிரையெல்லாம் கண்ட கண்ட போதெல்லாம் வாடினான் அப்படின்னு ஒரு மகான் இருந்தான், மகான் இருந்தார். அந்த நிலை ஒன்று. அப்படி நிலைகளுக்குள்ள சென்று உயர்வா அன்பா இருக்கதான் ஆன்ம ஈகம், ஆன்மா ஈகப்படுது அப்படிங்கிறத எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு திடமாக இருக்கும்போதே அடுத்தருக்கு செய்ய சொல்லுங்கள். சம்பாத்தியம் பண்ண போதே ஏதாச்சும் தானம் தர்மம் பண்ணணும்னு நினைங்க. எல்லாம் விட்டு எல்லாம் ஒன்றுமே இல்லை, ரிட்டையர்ட் ஆகி எல்லாத்தையும் கொண்டு மகன் மாட்ட கொடுத்தா பிறகு அவன்கிட்ட போய் நான் தானம் பண்ண போகிறேன், தர்மம் பண்ண போகிறேன்னு கேட்டால் எங்கேயாச்சும் யாராச்சும் கொடுப்பாங்களா? உதைக்க தான் செய்வாங்க. அவன்கிட்ட நம்ம புத்தி அவன்கிட்ட இருக்கும்ல, நம்ம கொடுத்தோமா கடைசி நேரத்தில் கை வலிக்கு, கால் வலிக்கு, இடுப்பு வலிக்கு, அங்கே வலிக்கு, இங்கே வலிக்கு, நான் ஏதாச்சும் செஞ்சிடணும்னு நினச்சா அங்கே இருக்காது, ஒன்றும் இருக்காது. உன்கிட்ட என்ன இருக்கும்? எல்லாம் எழுதி கொடுத்துருப்ப, கொடுக்க மாட்டாங்க. சோறு ஓடதே பெரிய விஷயமா இருக்கும். நீ வளர்த்த பிள்ளை அப்படித்தானே இருக்கும். உன் மேலே பாசம் இருக்காது, ஆசை இருக்காது, ஒன்றும் இருக்காது. நீ பணத்தை குறிக்கோளாக வச்சு வளர்த்துருக்க, அவனை ஆணவத்தை குறிக்கோளாக வச்சு வளர்த்துருக்க அப்படிங்கிற இருக்குல்ல, அது அக்ரிணை பொருள் மாதிரி தான் இருக்கும். அது எங்கே உயிர் ஓட்டம் இருக்கும், ஒன்றும் இறையோட்டம் ஒன்றுமே இருக்காது. அது ஒன்றுக்கும் உதவாக்கரையாக எங்கிட்ட இன்னும் கிடைக்குன்னு தேடி ஓடி அலையிற குழந்தைகளாக தான் இருக்கும். அதனால் வழக்கையில் குழந்தைகளும் அன்பு, கருணை அடுத்தவங்களுக்கு செய்யணும், அன்பாக இருக்கணும், நன்றியோடு இருக்கணும், இறை இறை ஆற்றலோடு வரணும், இறையை வந்து உணர்ந்து வளரணும் வரணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். இப்படி உயர்வான விஷயத்துக்குள்ள, அன்பான விஷயத்துக்குள்ள, கனிவான விஷயத்துக்குள்ள, உண்மையான விஷயத்துக்குள்ள, மனித நேயமிக்க விஷயத்துக்குள்ள இறைவன் வந்து மறைமுகமாக வாழுதாரு. அதுதான் ஆன்மீகம். வேற அதுக்கு அப்படி செய்யணும், அந்த மந்திரம் செய்யணும், இந்த மந்திரம் செய்யணும், ருத்ராட்சம் போடணும், ஒரு முகம் ரெண்டு முகம் பல முகம் பல கோடி பொருட்கள் வாங்கின முகம், அந்த ருத்ராட்சம் நல்லா இருக்குமா, இந்த ருத்ராட்சம் நல்லா இருக்குமா, ஸ்படிகமணி மாலை போடலாமா, காது எப்படி கட்டணும், அதை எப்படி கட்டணும், இதை எப்படி கட்டணும், மாலை எந்த பூ வச்சு இந்த அம்மாவுக்கு பிடிக்கும், லட்சுமிக்கு என்ன பூ போட்டால் பிடிக்கும், அதுக்கு என்ன நெய்வேத்தியங்கள் வச்சா பிடிக்கும், இந்த விஷயங்களெல்லாம் ஒன்றுக்கும் உதவாக்கரை விஷயங்கள். உன்னோட அன்பான விஷயங்களை, கனிவான விஷயங்களை, அடுத்தவங்களுக்கு கொடுக்கிற விஷயங்களை, எடுத்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற விஷயங்களை பார்த்தா உங்கள் வீட்டில் அத்தனை ஐஸ்வர்ய நிலைகளும் குடிகொள்ளும். காசு இருக்கும், பணம் இருக்கும், நிம்மதி இருக்கும், சாந்தம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட எதிர்கால பாதைகள் வந்து நல்லா இப்போ போடுற பாதை இல்லாமல் ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருப்பார். பல கிலோமீட்டருக்கு பல ஜென்மங்களுக்கு உங்கள் வாரிசு நிலைகள் போவதுக்குண்டான வழியை வந்து உங்கள் புண்ணியமான நிலைகளிலே நீங்கள் நிகழ்த்தி செல்வதுதான் அந்த மனம் வந்து ஆன்மா வந்து ஈகையோடு இருக்க தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. சிறு உரை, சிற்றுரை தான். பே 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 பேராற்றல் மிக்க முனிவர்களெல்லாம் கூட இருக்காங்க. தேவாதி தேவர்கள்லாம் இந்த சபையில் உட்காந்து உர உணர்த்துகின்ற உரைக்கின்ற இத்தகைய உரையை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ மக்களுக்கு கலியுகத்தில் வாழ அத்தகைய நிலைக்குள்ளே உள்ள மாந்தர்களுக்கு ஆன்மீக நிலை அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்கிறத சொல்லி, இதற்கு உயர்ந்த நிலைக்குள்ளே எங்கேயும் ஆன்மீகத்துக்குள்ளே எங்கே நீங்கள் வா வரும் இதுக்கு முன்னாடி உள்ள உள்ள காலங்களில் உள்ள மகான்களை பாருங்கள். யாராச்சும் கேட்டு நின்னவங்க எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு நின்னவங்க வந்து மகான்கள் ஆயிருக்காங்களா, சித்தர்களை ஆயிருக்காங்களா, தெய்வ நிலை அடைஞ்சிருக்காங்களா, யார் ஆயிருக்கா? மக்கள் மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு இருந்தாங்க. மக்க மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவையை அவனால் படைக்கப்பட்ட மக்களுக்கு செஞ்சவங்க இறைநிலை அடைஞ்சிருக்காங்க. இரு பெரு இறை பெருநிலை அடைஞ்சு நம்ம இப்போ கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க அவங்க யாராச்சும் எனக்கு எனக்குன்னு வா வாழ்ந்தவங்க யாராச்சும் இருக்காங்கன்னு நீங்கள் கணக்கு எடுத்து பாருங்கள். ஒரு நீங்கள் வீட்டில் போய் உட்கார்ந்து பாருங்கள், தனக்குன்னு வாழ்ந்தவன் யாராச்சும் மகானாக இருக்கானா, சித்தனாக இருக்கானா, புத்தனாக இருக்கானா? எங்கேயும் இருந்தது கிடையாது. ஏன்னா இறைவன் அவங்களெல்லாம் ஏற்றுக்கிறது கிடையாது. எனக்கு வேண்டாம் அப்படின்னு பிறருக்கு செஞ்சவங்க தான் உயர்வாக இருக்காங்க, இறை நிலையில் இருக்காங்க. இறைவனாக சிரஞ்சீவியாக இருந்து இன்னும் நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யார் அகத்திய பெருமான்ல இருந்து எல்லாருமே சிரஞ்சீவி நிலை கண்டவங்க, அடுத்தவங்களுக்கு செஞ்சவங்க. அந்த நிலையை ப நோக்கி பயணப்படுற சபை தான் சிவசபை. அதுக்காண்டி எல்லா விஷயங்களும் இருந்து இல்லாத ஒரு நிலை மாறி எல்லாம் செய்யுங்க. கலியுகத்தில் வாழறதுக்கு, இந்த பிரபஞ்சத்தில் வாழறதுக்கு, இந்த பூமியில் வாழறதுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், எல்லாம் வேணும். எல்லாம் பெற்றுக்கிட்டு அடுத்தவங்களுக்கும் செய்யுங்க, அடுத்து வரத சந்ததிகளுக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைங்க. இதுதான் ஆன்மீகம்னு சொல்லி இதுக்குள்ளே இன்னும் என்ன உரை நிகழ்த்திக்கிட்டே போனால் எளிமையில் எல்லாம் அன்றண்ட நம்ம நடைமுறையில் வாழக்கூடிய நிலைகளில் நம்ம நம்ம கடந்து வந்த பாதைகளில் எல்லாத்துலேயுமே ஆன்மீகம் கலந்துருக்கு. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஆன்மீகம் கலந்துருக்கு. ஒவ்வொரு ஏன்னா எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் மட்டும் ஆன்மீகம் கிடையாது. அன்பான ஒன்றுமே இல்லை, நான் எப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னா எல்லாம் இருக்கும் சொல்லுது நம்மகிட்ட அப்படி சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாமே தனக்கு போதான் தானம்னு சொல்லியிருக்காரு. என் பிள்ளைகளுக்கு செய்யணும், என் குட்டிகளுக்கு செய்யணும், நீ செஞ்சுக்கிட்டே இரு, உன்னை யாரும் கண்டுக்கிடலை, அது அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்படி இல்லை மாந்தர்களை செய்யலை, என்னையா முடிஞ்ச அளவுக்கு, உன்னையால் முடிஞ்ச அளவுக்கு. என் பிள்ளைகளுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா செலவழித்து பர்த்டே கொண்டாடுதைய, டைம் பாஸுக்கு என்னமோ செய்திய, நீங்கள் லீவ் விட்டான்னா வெளிநாட்டில் போய் சுற்றுலா ஆனால் அதுக்கெல்லாம் பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, சொத்து வாங்கி போடுறத பணம் இருக்குது, அடுத்தவங்களுக்கு கொடுக்கல மட்டும் எனக்கு ரொம்ப டைட்டு அப்படின்னு சொல்லிது. இல்லை நான் இருக்கிற இடங்கள்ல அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு அப்படின்னு செய்யக்கூடிய நிலைகள் எந்த இடத்துலையும் எதனாலும் செய்யலாம். ஒரு தட்டு தட்டுனா அனாதை ஆசிரமத்துக்கு ஆயிரரூவா போயிடும். உங்கள் கூகுள் பே அந்த பி ஃபோன்பேன்னு இருக்கிற இடத்துல லேசாக ஒரு மனசை வந்து நல்ல இப்போ வந்து கரு இரும்பாக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிடாது. டக்குன்னு ஒரு நம்பரை போட்டால் போயிடும் அங்கே. அழகாக சாப்பிடுவோம் அந்த பிள்ளைய. ஒரு ஒரு உயர்வான உணவை சாப்பிடும். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் செஞ்சு போய் கொடுத்துட்டு வாங்க. கொடுக்க முடியாத நிலைக்கு ஈஸியாக வீட்டுக்குள்ளே இருந்து நைட் பன்னெண்டு மணிக்கு கூட நீங்கள் ஜிபே பண்ணி விட்டுடலாம். மூணு மணிக்கு எத்தனை மணிக்கு உங்களுக்கு முழிப்பு வருதோ அத்தனை மணிக்கு செய்யலாம். உயர்வான விஷயங்கள், நல்ல வார்த்தைகள் சொல்லலாம். ஒன்றும் தெரியாதவங்களுக்கு வழிகாட்டலாம். என்ன கற்றுக் கொடுக்குறவங்க முடியாத பிள்ளைகளுக்கு ஓசிக்கு கற்றுக் கொடுக்கலாம். அதாவது துட்டு வாங்காமல் டியூஷன் எடுக்கலாம். எல்லா நிலைகளுக்குள்ள எல்லா நிலைகளுக்குள்ள தான தர்ம நிலைகள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லி அந்த நிலையைத்தான் கற்றுக் கொடுக்குற இடம் தான் பிரபஞ்ச மகா சபைன்னு சொல்லி, அதற்கு பிறகுதான் மற்ற வழிபாடு முறைகள், தவசிவ முறைகள் எல்லாம். அது அங்கே அன்பே கருணையே உயர்வா உன்னத இறைவனாக இருக்கார். கருணை வடிவமானே அன்பு வடிவ அன்பே சிவம் அப்படிங்கிற உயர் தத்துவத்துக்குள்ள முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் இருந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடம். அப்போ அங்கே என்ன செய்யுதுன்னா நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கு. துன்பப்படுதவங்க, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், அறியாமல் செஞ்சிட்டேன், பூர்வ ஜென்மத்தில் செஞ்சதா சொல்லுதாங்க, பூர்வ ஜென்மம் உண்மையிலே இருக்குன்னு நம்புதவங்க தான் எதை எல்லாத்தையும் நம்ப முடியும். எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சித்தர்களை வந்து நாடி நிற்கையில் அவங்கள அவங்களோட செஞ்ச துயருக்கு உண்டான காரணங்கள் என்னங்கிறத பார்த்து சொல்லாமல், சொன்னால் தாங்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்லாமல், அவன் நீ இதை செய் அதை செய் மந்திரம் சொல்லு, அப்போ வந்து சிவசபைக்கு வா, தேவையான அந்த பறைசாற்று நிலைகளில் செல்லு, தானம் தர்மங்கள் செய், பிரம்ம முகூர்த்தத்தில் தவம் பண்ணு அப்படிங்கிற உயர்வான விஷயங்களை சொல்லி கொடுத்து உன்னதமான மொழியில் பயணப்பட்டு அற்புதமான புண்ணியம் செஞ்சவங்க நாமத்தை உரைக்கும் போது புண்ணியம் உங்களுக்கு வருது. பிரபஞ்சம் அதை கேட்டு அவங்க செஞ்ச புண்ணியத்திலிருந்து உங்களுக்கு பகிர்ந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லி, இப்போ இப்படிலாம் ரொம்ப போய்கிட்டே போகலாம். சித்து சபையை பற்றி சொல்லணும் அப்படின்னா அங்கே வந்து புண்ணியம் இருக்குது. பதினோராயிரம் யுகமாக சிவப்பிரபஞ்சம் செஞ்ச புண்ணியம் அங்கே புதைஞ்சு கிடக்கு. அந்த எல்லைக்கு வரையில் வணங்கி நிற்கையில் நீங்கள் நான் அடுத்த பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற நிலைக்குள்ளே போகையில் உங்களுக்கு என்னென்னா அங்கேருந்து ஒரு கேரண்டியோட நாளைக்கு நீ பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்வ, நாலு பேரை நல்ல வழியில் வழி நடத்தி சொல்லுவ அப்படிங்கிற ஒரு கேரண்டியோட அங்கே சித்தர்கள் என்ன செய்தாங்க, அந்த பெரிய புண்ணிய கிடங்குல இருந்து உங்களுக்கு புண்ணியத்தை எடுத்து போடுதாங்க. அப்போ வந்து உங்கள் பாவ நிலையில் குறை குறைக்கப்பட்டு நீங்கள் புண்ணிய பாதையில் கொஞ்சம் முன்னேறி செல்லுதீங்க. அப்போ உங்களோட கர்ம நிலைகள்லாம் விலக்கி வைக்கப்பட்டு இந்த புண்ணியத்து பாதையில் நீங்கள் முன்னேறி செல்லையில் படிப்படியாக அத்தனை நிலைகள் வந்து நீர்த்து போயிடுது. நீங்கள் செஞ்ச தெரியாமல் செஞ்சது, பொண்ணு மேலே பொருள் மேலே அது மேலே இது மேலே ஆசைப்பட்ட செஞ்ச தவறுகள்லாம் மன்னிக்கப்பட்டு மறக்கப்பட்டு அதோட அதிகமான புண்ணியம் செய்யலை அது வந்து அப்படி மூழ்கடிக்கப்பட்டது, பிரபஞ்சத்தில் அது காணாமல் போகப்பட்டது. அந்த நிலைகளை வந்து சித்தர்கள் சிவபெருமான் இருந்து சிவமகா பெருஞ்சபையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வின் தொடக்கமாக எல்லாரையும் வந்து அது ஒரு பக்கம் சபையோட வரலாறு ஆன்மீகத்துக்குள்ள விளக்கங்கள் இருந்துட்ட போதும் சபை என்ன செய்யணும்னா கலியுக மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பறைசாற்று நிலைகள் இருக்குது. மீண்டும் மீண்டும் அதுக்குள்ளே போக வேண்டாம். கலியுகத்தில் யுகமறியா யுகமாற்றம், அதாவது கலியுகத்தை மாற்றணும், ஆனால் எதுவும் அழிவு இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக பறந்தாமல் எந்திரிச்சு அழிச்சா எல்லாம் தூக்கி மூடிடுவாருன்னு தெரியும். அதனால் மூடிட்டா நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் புதஞ்சு போயிடுவாங்க. இது மாதிரி திருப்பி உருவாக்கணும்னு சொல்லி கெட்ட நிலைகளை மனிதருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூதுவாத நிலைகளையெல்லாம் நான் மட்டும்தான் வாழணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் வேறு வேறறுத்து தான தர்ம தவ வழியில் நீங்கள் செல்லணும் அப்படிங்கிற உயர்வான கருத்துக்களை அவங்க உயர் சிந்தைக்குள்ளே புகுத்தி புண்ணிய நிலைகளை வந்து பிரபஞ்சத்தில் அதிகப்படுத்தி பாவ நிலைகளை கு குறைக்கிறதுக்கு புண்ணியங்களை பெருக்கணும் அப்படிங்கிற அந்த உயர் சூட்சமத்தை நிகழ்த்தி அதை யுகமறியா யுகமாற்றம் செய்யறதுக்கு அந்த எல்லா மாந்தர்களுக்குள்ளும் இருந்து அதை நிகழ்த்தணும் அப்படின்னு எல்லை எல்லையாக சித்தர்கள் அலையக்கூடிய நிலை தான் இந்த நிலை. அதில் ஒரு அங்கமாக நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து கிளை நூல் வழியாக சிறு நூல் வழியாக.